வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Surya wait care அப்படி டேப் போட்டு சார். இப்போ தான் குளிச்சுட்டு வெளியே வந்திருக்கான். ட்ராயிங் பார்த்தீங்களா? சரி, ஃபோன் பண்ணுறியா? நல்லா காஞ்சபுரம் ஃபோன் பண்ண. என்ன காயணும்?
Give. Give.
Tape போட்டு நீ வந்து உக்காரு.
ಒಂದು ಒಂದು ಕಾಸ ಕಲಿಕನ್ನೆ.
ஆ கா வயசாயிடுச்சு எனக்கு. எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு வயசாயிடுச்சு.
ಇಂಬು ಪಾಪ.
சரி வந்து உக்காரு. உடம்பு துவைச்சிக்கோ. தலையை துவைச்சிட்டேன், தொடச்சாச்சு.
ஒட்ட ஒட்ட காச கலிக்கன்னே.
ஸோ ஆ
ஒட்ட ஒட்ட காச கலிக்கன்னே.
காது கேட்கல, வயசாயிடுச்சு. கிண்டல் பண்ணுறான் பாருங்க.
இம்பு பாப்பா.
சரி வந்து உக்கார், நான் கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன்னா.
பாப்பா இப்ப.
ஆ work from home, work from home, வீட்டில் வேலை செய்கிறாரு. ஓகே இன்னைக்கு ஆமாம் ஆமாம் ஆமாம். டெய்லி விக்கி எங்கே, விக்கி குழந்தை என்ன பண்ணுறா போல கேட்பான். சரி ஓகே. என்ன பெத்த தாயே என்ன எதுக்கு பெத்தாயே, என்ன பெத்த தாயே என்ன எதுக்கு பெத்தாயே, இந்த உலகில் என்னால் வாழ முடியலே, என் தாயாரே உலகில் என்னால் வாழ. முந்தா நேற்று ஞாயிற்றுக்கிழமை சொரா கோசம் அலைஞ்சேன். வாழ்க்கையை வெறுத்துட்டேன், சொரா எங்கேயும் கிடைக்கலன்ட்டு. இன்னி ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், ஆலந்தூர் மவுண்ட் மவுண்ட் மெட்ரோ கீழே ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குது, அங்கெல்லாம் மீன் போடுவாங்க, போய் பார்த்துன்னு வாங்கன்னாங்க. நம்ம கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. இங்கே இல்லைன்னா அங்கே போய் பார்க்கலாம். இன்னைக்கு சொரா வாங்கி ஆகணும், பாவம் என் மருமகளுக்கு கொடுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை எங்கெங்கே அலைஞ்சி கிடைக்கவே இல்லை. இன்னும் சொரா கோசம் அலைய கிடைக்குதான்னு பார்க்கலாம். இன்றைக்கி சிக்கன் வேண்டான்ட்டாங்க, ஒரு மட்டன் ஒரு இரநூறுவாக்கு ஒரு சொரா வாங்கலாம். காரப்பொடி இருக்கான்னு பார்க்கலாம். காரைப்பொடி காரப்பொடி ஆ போய் பார்க்கலாம். நம்ம அலையிறப்ப தான் எதுவும் நம்மளுக்கு கிடைக்காது. ஆட்டோ பதிவு. ஆ வணக்கம் சார், வாங்க. ஓகே, மொதல் கடை இங்கே இருக்கான்னு பார்க்கலாம். வேளச்சேரியூரில் இருக்க நண்பன் மீன் கடை. யாருமே காணோம். பையா நமஸ்தே பையா, நமஸ்தே பையா. பையா சொரா இருக்கா? இருக்கா? சூப்பர். இருந்துச்சுன்னா ஓகே. சொரா இருந்துச்சுன்னா கட்லா, ஷீலா, சில மீன் பேர் நம்மளுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். வஞ்சரம், நண்டு ஒன்றே ஒன்று தான், பத்தாது பையா. இது உண்மை தேராது போல இருக்கு. காலி ஆயிடுச்சேன். காரப்பொடி இருக்கா? காரப்பொடி எங்க? ஆ இது பெரிய காரப்பொடி. எவ்வளோ பையா இது?
Three eighty.
Three ஹண்ட்ரடா?
Three eighty.
முந்நூற்றி எண்பது. ஒரு கிலோ முந்நூற்றி எண்பது ரூபா காரப்பொடி. ஓகே.
இதான் காரப்பொடி மருந்து மீன். Right, okay. என்ன சொரா தான் இல்லை, இப்போ சொராக்கு இன்னொரு கடைக்கு போகணும். போடுங்க காரப்பொடி. ஓகே, ஒரு கிலோ போடுங்க பையன். இது குழம்பு வச்சு வறுத்துடலாம். முந்நூற்றி எண்பது ரூபா. க்ளீன் பண்ணுறது ஒரு இருபது ரூபா, மொத்தம் நானூறுரூவா ஆகிடும். சொரா மட்டும் கிடச்சிச்சா நல்லாயிருக்கும். வேறு என்ன இருக்கான்னு பார்க்கலாம். எத்தனை பீஸ் நிற்குது? எத்தனை பீஸ் இருக்குது பையா பாருங்கள். அப்படி என்னங்க
நானூற்றி இருபது ரூபா வரும்
நானூற்றி இருபது. க்ளீன் பண்ணுறதுக்கு ஆ சரி கொடுத்துருங்க.
ஃபிலிம் சேர்த்து.
எல்லாம் சேர்த்து நானூற்றி இருபது ரூபா. சொரா கடையான்னு பார்க்கலாம். அப்படியே மூ மீனை வந்து துண்டு துண்டாக பண்ண முழுசாக போட சொல்லிட்டேன். வறுக்கிறது நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். சொரா வந்து எங்கேயும் கிடைக்காது போல. கேட்டால் எங்கேயும் இப்போ சொரா இல்லைன்னு சொல்கிற போல். சரி, அந்த சின்ன சொரான்னு வாங்கிக்கலாம். ஆ அது போட்டுப்போம். ஒரு சொரா தான் இருக்கா. சும்மா ஒரு ஒரு வெங்காயம் போட்டு அவங்கள மட்டும், எங்கள் மருமகளை மட்டும். ஆ எவ்வளோ பையா அது? நூறுரூவா. நூறுரூவா. ஒரு அவ்வளோதான் இருக்குது சொரா. பார்க்கலாம். இதுவும் கடைகள்னா கொஞ்ச நேரத்தில் இதே ஆனால் வாங்கி போயிட்டானா ரொம்ப போயிடும். கட் பண்ணிட்டுப்பா. புட்டுப்பா சொரா புட்டு புட்டுக்கு எவ்வளோ பையா ஆச்சு மொத்தம்?
ஐநூற்றி இருபது.
ஐநூற்றி இருபதா? ஐநூறு. இருங்க, இருபது ரூபா தரேன். பாயில் இருக்கும். Thank you பையா. வரேன் பையா. Thank you. இங்கே ஒரு கடை குட்டி கடை இருந்துச்சு, அங்கேயும் கேட்டேன். சரி இன்னொரு சொரா வாங்கலான்ட்டு சொரா கிடைக்கல. நல்ல காலம் இருந்துச்சா. ஒரே ஒரு சொரா கிடச்சதே பெரிய விஷயம். இல்லாட்டி நான் அலைஞ்சா மாதிரி கடைகள்னு வச்சு ரொம்ப போயிடும். சரி, ரோடை கிராஸ் பண்ண பெரிய கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்க, கோழி, வான் கோழி. பட் கொத்துமோ கிட்ட போனா அப்பாடி நம்பால காணுமே. நமஸ்தே பையா, டீ சாப்பிட்டீங்களா? சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? மார்க்கண்ணு ஒரு இரநூறுவா. ஓகே, மட்டன் ஒரு இரநூறுவா வாங்கினேன். மீன் ரெண்டு மீனும் சேர்த்து ஒரு ஐநூற்றி இருபது ரூபா ஆச்சா? ஆ, ஐநூற்றி இருபது ரூபா ஆச்சு. என்ன நம்ம பிடிச்ச ஐட்டம் நான் வாங்கலை, சிக்கன் வாங்கலான்னு பார்த்தேன். சரி இதெல்லாம் காலி ஆகட்டும், நான் மட்டன் கொஞ்சம் சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு ஐம்பது ரூபா சிக்கன் வாங்கிட்டு, ஒன்றும் இல்லை இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட மாட்டேன். ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி சிக்கன் அதில் போட்டு மிளகாத்தூள் மஞ்சாத்தூள் போட்டு ரெண்டு விசில் வர வச்சுட்டு கறி குழம்பு மாதிரி ஊற்றி சாப்பிடுவேன். அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கலாம். இது இல்லைன்னா ஒரு நம்மளுக்கு எனக்கு மட்டும்தான் சிக்கன் நிறைய பேர் விரும்ப மாட்டேங்கிறாங்க. நான் சிக்கன் லவர். சரி பார்க்கலாம், மறுபடியும் வந்தாலும் வருவோம். தண்ணி அடிக்கிறாங்க, போகலாம் வாங்க. இந்த சொரா பத்தாது. இங்கே ஒரு கடை பார்த்தேன், இல்லை அங்கேயும் இல்லை. சரி போகிற நம்ம லாஸ்ட் டைம் ஒரு பிரதர் கிட்ட நம்ம மீன்லாம் வாங்கினோம் இல்லையா, சுதும்போ இன்னொன்று வாங்கணும், நெய் மீன். அது இருக்கா அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். இருந்து அப்படியே வாங்கிட்டு போயிடுவோம், பார்க்கலாம். இன்னும் ஒரே ஒரு சொரா கிடச்சா, ஒன்று கிடச்சிச்சு, அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும், பார்க்கலாம். இவர்கிட்ட இருந்துச்சுன்னா வாங்கிட்டு போயிடலாம். ஒரு சொரா இருந்தால் கூட பரவாயில்ல. வணக்கம் தலைவரே, சொரா வந்திருக்கா? சொரா சொரா சரி, ஞாயிற்றுக்கிழமை கிடைக்குமா? நான் சொல்லிட்டு போகிறேன் சனிக்கிழமை வந்து.
ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா வரணும் நீங்க.
நல்லா இருக்கீங்களா நீங்கள்? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
ஆமாண்ணே.
ஓகேம்மா, வரேன்பா.
சரி.
எப்பாடி மாய் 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 இல்லை கூட வச்சுலாமே. இது கூட வச்சுட்டு போகிறது பெருசு இல்லை, கையோடு அமுச்சிடணும், இல்லாட்டி பூனை வலிச்சுக்கோ. ஒரே ஒரு சொரா கிடச்சிது. மட்டன் இரநூறுவா, காரப்பொடி ஒரு கிலோ போதுமா? எனக்கு சிக்கன் ஒரு ஐம்பது ரூபா அப்புறம் வாங்கி வந்துடுறேன், என்னால் முடியாது சிக்கன் சாப்பிடாம. வலிச்சுக்கோ வலிச்சுக்கோ வலிச்சுக்கோ. நான் தூக்க முடியும். நான் சூரிக்கு டே போட்டு வரேன். நான் டிஃபன் பண்ண பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. கடைக்கு அலைஞ்ச டைமாக டயராக இருக்கிறது நம்ம. ஆ கையே ஒட்டே ஒட்டா சொரா பிரஸ் மாய் மாய் மீரா மாய் மட்டும் ரெண்டு வெங்காயத்தை பச்சை மிளகா தேத்திட்டேன். நான் அவங்களுக்கு மட்டும்தான் சொரா கிடைக்கலையே. அவங்க குழந்தைக்கு பால் பால் பாருங்க, கதவு திறந்து வச்சுட்டு போயிட்டேன். நான் பெரிய தான் தான் கதவு திறந்து வச்சுட்டு போனால நேரம் சூரிய பூனை வந்துச்சா? நல்ல காலம். கூண்டு கீழே இருந்துச்சுன்னா நான் மறந்து மறந்து போடு, எத்தனை வாட்டி ஞாபகம் வச்சது. என்ன பாரு, என்ன சூரி பண்ணுறேன்? லுங்கி போடுங்க, மேலே லுங்கி போட்டுக்கோ.
பாபு கௌ மேடம் ஓச்சி
ஆ சரி, லுங்கி லுங்கி போட்டுக்கோ. மீரா மாய்க்கு சார் இவன் மீன் சாப்பிட மாட்டான். மீன் சாப்பிட்றியா? ஏன்
மொழிச்சே
மீன் சாப்பிட்றியா? என்ன என்ன ஆகும்?
முள்ளு முள்ளு கொத்து
ஆ போட்டு மட்டும் போட்டு மேலே லுங்கி போடு, பேசுகிறேன். பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இட்லி தோட்டம் உனக்கு? சரி, முதல்ல விட்டுட்டு போகிறேன். க்ளீனாக போட்டுக்கோ. அம்மாடி தான் கையெல்லாம் அழுக்க இருக்கே, கொரோனா வருது எல்லா இடத்துலையும். கை கொடு. ஏ கை கொடுக்கணும், கை தொட்டாலும் வந்துடும் கொரோனா. இப்போ கொரோனா வந்து இன்க்ரீஸ் ஆகுதான், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன் தொடு, கை தொடு. தொட்டா கை கழுவிட்டேன், கழுவிட்டேன் நான். சரி, கை கை கழுவிட்டா வேணாமா? கை கழுவிட்டா வேணாமா?
கண்டது அம்மால கண்டிச்ச me.
ஓ, கரண்ட் இருக்கான்னு பார்க்குறியா? இந்த மாதிரி தாங்க விளையாடின்னு இருப்பான். சரி காமி, டேப் போட்டு லுங்கி எடு. ஒரு நிமிஷம் இருங்க. லுங்கி லுங்கி ஹேட்டேன்.
Baba ndonje gol. Onjo onje gol.
ஐயோ, நான் உண்மையாக சொல்கிறேன், ரெண்டு மூணு கடைக்கு போனேன். இங்கே நாட்டு மருந்து கடையில் போனேன், உண்டிகோல் இல்லை. நான் சைதாப்பேட்டை மார்க்கெட் இருக்குல்ல, அங்கே போனால் உண்டிகோல் கடை இதுதான் வேணுன்றான். எதுக்கு உண்டிகோல்? எதுக்கு எதுக்கு பேப்பர் வச்சு அடிக்க போறியா? எதுக்கு என்ன அடிப்பேன்?
பொண்ணு
பூனை உள்ள வந்தால் உண்டிகோல் வச்சு அடிப்பானா? அந்த லவ் பேர்டு பூனை பிடிக்க வருது இல்லையா? பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ், நம்ம சென்னையில் இருக்கிறவங்க உண்டிகோல் எங்கன்னா சொல்லுங்கள், நானும் வாங்கி வந்துடுறேன். இடத்த மட்டும் சொல்லுங்கள். சிந்தாதிரி மார்க்கெட்டு எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள். இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் போய் வாங்கி வந்துடுறேன். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லி டேப் போட்டு போகிறேன் நான். ஏய், உன்னை தான் பார்க்குறேன், எங்கேயோ பார்த்துட்டு இருக்கேன்.
சாதிக்க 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 Wait wait.
ம், சாரிலாம் கிடையாது, வெயிட் பண்ண சொல்லு. It idli எத்தனை வரட்டா மேலே போயிட்டு
ஆ.
வாங்க. இட்லி இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்மளுக்கு சூரிக்கு ஒரு அஞ்சு இட்லி கொடுத்துரு. அவனுக்கு தேங்காய் சட்னி மட்டும், ஒரு புதினா சட்னி வேண்டாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி இட்லி, தேங்காய் சட்னி, புதினா கொத்தமல்லி போட்டு ஒரு துவையல். சாரி மாதிரி முருகா. ஓகே, வாங்க சாப்பிடலாம். Right, okay. இன்னொரு கொஸ்டின், ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டோம். சிஸ்டர்ஸ், இது உங்களோட உங்களுக்கு கேட்குற கொஸ்டின். மேக்ஸிமம் சிஸ்டர் சொல்லுங்கள், எல்லா சிஸ்டரும் கேட்குறேன். உங்கள் வீட்டில் நீங்கள்லாம் காய்கறி கடைக்கு, மீன் கறி கடைக்கு நீங்கள் போவீங்களா? எப்படி உங்கள் ஹஸ்பண்ட் போவாரா சொல்லுங்கள். ஆனால் நானாச்சும் ஹஸ்பண்டாச்சும் டக்கு டக்குன்னு பைக் எடுத்துன்னு போயிட்டு வந்துடுவாங்க. லேடிஸ் நடந்து போக ரொம்ப ரொம்ப கஷ்டம். சொல்லுங்கள் சிஸ்டர், நீங்கள் போவீங்களா இல்லாட்டி உங்கள் ஹஸ்பண்ட் போவாரா சொல்லுங்கள். ஓகேவா? மேரேஜ் ஆகாத சிஸ்டர் இருந்தால் அவங்க அப்பா என்ன போவாங்க இல்லையா? ரைட், சாப்பிட்லாம். ரொம்ப டயர்டாக இருக்குது. அந்த இறா அலர்ஜி ஆச்சு சொல்லிட்டு நான் மாத்திரை போட்டேன் இல்லையா, நான் ஒக்காசெட் ஒரு மாத்திரை. ஆனால் அந்த மாதிரி அலர்ஜி மாத்திரை போட்டாலே கேராக இருக்கிற மாதிரியே இருக்கும். இட்லி இருக்கா? ஆ, இட்லி இருக்கா? சூரி எடுத்து வச்சு நான் கொடுத்துட்டு வந்துடுறேன். வாங்க. சாரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சினா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. ஒன்றும் பெருசான வீடியோ இல்லை. வீட்டில் ஒரு என்ன பண்ணணும் அதான் வீடியோவாக போடுறேன். கண்டென்ட்லாம் கிடையாது இல்லையா? உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேவா? Thank you, bye.